மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன். நீ இருப்பதென்றால் ஒரு மெழுகுதிரி போல இரு, இல்லையென்றால் ஒரு கண்ணாடி போல இரு என ஒரு அறிஞர் கூறினார். அதுபோலவே தானாகவே ஒளியை உருவாக்கும் மெழுகுதிரியாக இருக்க முடியாத பொழுதிலும் ஞானிகள் மகான்களின் நல் உபதேசங்களை உலகெங்கும் பரப்பும் ஒரு கண்ணாடியாக இந்நிகழ்ச்சி அமைய வேண்டும் என்பதே நமது பெருவிருப்பமாகும்.
உலகில் அரியது என்ன?
அரியது கேட்கும் வரிவடிவேலோய் அரிது அரிது மானிடராதல் அரிது. மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கிப் பிறத்தல் அரிது. கூன் குருடு செவிடு பேடு நீங்கிப் பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செய்தலரிது. தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே.
படித்து பட்டம் பெற்ற ஒரு இளையன் மிகவும் துடிதுடிப்புடன் தெருவில் போய்க் கொண்டிருந்தான். அவனது எதிரில் ஒரு வயோதிபர் மூட்டை ஒன்றை சுமந்த வண்ணம் கூனி நடந்து வந்து கொண்டிருந்தார். அந்த இளையனும், வயது முதிர்ந்தவரே, நீங்கள் இந்த உலகில் அதிக காலம் வாழ்ந்து அனுபவப்பட்டவர். நானோ இப்பொழுதுதான் உலகத்திலே வாழ ஆரம்பிக்கப் போகின்றேன். எனக்கு நீங்கள் கூறக்கூடிய அறிவுரை என்ன என கேட்டான். அப்பொழுது அந்த பெரியவர் தனது முதுகில் இருந்த சுமையை தூக்கி கீழே வைத்துவிட்டு நிமிர்ந்து நின்றார். பின்னர் மீண்டும் சுமையை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு நடந்து சென்று விட்டார். அவர் ஒரு சொல்லு கூட பேசவில்லை. அவரது அறிவுரை அவரது செயலிலேயே அமைந்துவிட்டது. மறந்த மனமே, அறிந்து சுமையை ஏற்றிக்கொள், இல்லையென்றால் உனது கழுத்து முறிந்துவிடுமென ஒரு மகான் கூறியது போல, நமது வாழ்க்கை பயணத்திலே நாம் அளந்து சுமைகளை ஏற்றினால் பயணம் இலகுவாகவும் இருக்க முடியும், ஆனந்தமாகவும் இருக்க முடியும்.
சங்கிரண்டு தாரை ஒன்று சன்ன பின்னலாகையால் மங்கி மாழுதே உலகில் மானிடங்கள் எத்தனை. சங்கிரண்டு தாரை ஒன்று சன்ன பின்னலாகையால் மங்கி மாழுதே உலகில் மானிடங்கள்.
எத்தனை சங்கிரண்டையும் தவிர்த்து தாரை ஊத வல்லிரேல் கொங்கை மங்கை பங்கரோடு கூடி வாழலாகுமே. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள். அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள். அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூட வல்லீரில் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. அஞ்சும் அஞ்சும் அஞ்சுமே அநாதியானதஞ்சுமே பிஞ்சு பஞ்சதல்லவோ பித்தர்கள் பிதற்றுவீர். அஞ்சும் அஞ்சும் அஞ்சுமே அநாதியானதஞ்சுமே பிஞ்சு பிஞ்சதல்லவோ பித்தர்கள் பிதற்றுவீர். நெஞ்சில் அஞ்சு கொண்டு நீர் நின்று தொக்க வல்லீரே அஞ்சுமில்லை ஆறுமில்லை அநாதியாகி தோன்றுமே.
அடுத்து பிரேம் ராவட் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழ் மொழிபெயர்ப்பின் ஒரு பகுதியினை கேட்போம்.
எகிப்தை ஆண்டு கொண்டிருந்த அரசனிடம் மிக பெரும் உணவுத் தட்டுப்பாடு வரவுள்ளது என கூறினார்கள். அரசனும் உணவுத் தட்டுப்பாட்டை நீக்க என்ன செய்யலாம் என கேட்டான். அதற்கு அவர்கள், இயலுமான அளவு உணவை இப்பொழுதே சேமித்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அரசனும் அதுபோன்றே கோதுமை போன்ற உணவு வகைகளை சேமிக்க ஆரம்பித்தான். பின்னர் வறுமை மற்றும் பஞ்சம் வந்தபொழுது ஒருவரும் பெரிதாக கஷ்டப்பட தேவையில்லாமல் இருந்தது. ஏனெனில் உணவு வகைகள் எல்லோரிடமும் இருந்தன. அதுபோலவே மனிதனும் நல்ல நேரம் நடைபெறும் பொழுது சேமித்து வைத்தால், ஆனந்தம், தெளிவு என்பவற்றை சேமித்து வைத்தால், கெடுதலான நேரம் வந்தாலும் அது கெடுதலான நேரமாக இருக்காது. கபீர் என்ற ஞானி, இன்பத்திலே இறைவனை நினைப்பவர் இல்லை, துன்பத்திலேதான் இறைவனை எண்ணுவார்கள். இன்பத்திலே இறைவனை வணங்கியிருந்தால் துன்பம் எவ்வாறு வந்து சேரும் என கூறினார். எல்லாம் நன்றாக இருக்கும் பொழுது மனிதன் கடவுளை பற்றி எண்ணுவதில்லை. அப்பொழுது நான் எவ்வளவு பெரிய பலசாலி என்று கூறுகின்றான். நான் இதனை செய்திருக்கின்றேன், நான் அதனை செய்திருக்கின்றேன், என்னிடம் இந்த பொருட்கள் உள்ளன, வியாபாரம் எல்லாம் உள்ளன. தன்னிடம் உள்ள மன விருப்பங்களை பூர்த்தி செய்துவிட்டு இவையெல்லாம் எனது திறமை, எனது பலம் என கூறுகின்றான். இந்த மூச்சு வந்து போகும் வரை உங்களிடம் எல்லாமே உள்ளன. மனிதன் தனது வாழ்விலே என்ன செய்தாலும், காலையிலிருந்து மாலை வரை என்ன செய்தாலும் இதன் விளைவு என்ன என எண்ணி பார்க்கின்றானா?
காலையிலிருந்து மாலை வரை நாம் பேசும் விடயங்களை பேசுவதற்கு முன்னர் இதன் விளைவு எப்படி அமையும் என எண்ணி பார்க்கிறோமா? நமது நண்பர்கள், உறவினர்கள் கூறுகின்ற விடயங்களை கேட்கின்றோம். கேட்கும் பொழுது அதன் விளைவு என்ன என எண்ணுகிறோமா? இவ்வாறு நாம் செய்யும் விடயங்களை புரிந்து கொள்ளாமல் செய்யும் பொழுது அதன் விளைவு நல்லதாகவும் இருக்கலாம், கெடுதலாகவும் இருக்கலாம். இது எவ்வாறு என்றால், ஒருவர் காரை ஓட்டிக் கொண்டு இருக்கின்றார். அவர் ஸ்டியரிங்கில் இருந்து கையை எடுத்தால் உடனடியாக விபத்து ஏற்படும் என்று இல்லை. சிறிது தூரம் கார் ஓடும். பின்னர் எப்பொழுது என்ன நடக்கும் என்று ஒருவருக்கும் தெரியாது. நமக்கும் இதுதான் நடைபெறுகிறது. இந்த உலகத்தின் ஓட்டத்திற்கு விட்டுவிடும் பொழுது அது எதனுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கும்? ஒழுங்காக படகை கட்டாவிட்டால் அந்த படகிற்கு என்ன நடைபெறும்? கயிறு அறுபட்டால் பட்டத்தின் நிலை எப்படி இருக்கும்? காற்று இருக்கும் பொழுது யாரோ ஒருவர் கயிறை பிடித்திருப்பதால் தான் பட்டம் பறக்கிறது. கயிறு அறுந்துவிட்டால் பட்டம் கீழே விழத்தான் வேண்டும். நாமும் நமது வாழ்வை அறிந்து, புரிந்து, யோசித்து உணர்வுடன் வாழ்ந்தோமாயின் அதனுடைய விளைவு மிகவும் நல்லதாக அமையும். மக்கள் கெடுதலில் இருந்து தப்பித்து வாழ விரும்புகிறார்கள். கெடுதல் எங்கிருந்து வருகிறது? வேற்று கிரகத்தில் இருந்து கெடுதல் வந்து மனிதனை ஆட்டி படைக்கிறதா? நல்லது என்றால் என்ன? கெடுதல் என்றால் என்ன? யார் ஒருவன் இந்த மூச்சு வந்து போகும் வரை எல்லாம் நல்லது என்பதை புரிந்து கொள்கிறானோ அவனுக்கு கெடுதல் எவ்வாறு ஏற்படும்? எனவேதான் நினைப்பதென்றால் இறைவன் நாமத்தை எண்ணுங்கள். இறைவன் நாமம் அன்றி மற்ற யோசனைகள் எல்லாம் காலன் உங்களது கழுத்திலே போடும் தூக்குக்கயிறு என கூறப்பட்டுள்ளது. உங்களது வாழ்விலே எது முக்கியமானது என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு வாழ்க்கைதான் கிடைத்துள்ளது. மீண்டும் பிறப்போம் என மக்கள் கூறுகிறார்கள். ஆனால் ஞானிகளும் மகான்களும் மனித உடல் மீண்டும் மீண்டும் கிடைக்காது என கூறியுள்ளார்கள். மனித வாழ்க்கை விலை மதிக்க முடியாதது, மீண்டும் மீண்டும் கிடைக்காதது. அதனை மண்ணாக்கி விடாதீர்கள். இப்பொழுது கிடைத்துள்ளது, இனி ஒரு பொழுதும் கிடைக்காது என ஒரு பாடலே உள்ளது. ஆனால் நம்மிடம் 1000 சாட்டுப்போக்குகள் உள்ளன. நமக்கு பொறுப்புகள் உள்ளன என கூறுவோம். வால்மீகியின் கதை ஒன்று உள்ளது. அவர் நாரதரிடம் கொள்ளையடிக்க முயன்ற பொழுது, நீ செய்யும் இந்த தொழிலிலே கிடைக்கும் பொருளைக் கொண்டு குடும்பம் நடத்துகிறாயே, உனது குடும்பத்தார் உனக்கு கிடைக்கும் பாவத்திலும் பங்கு பெறுவார்களா என நாரதர் கேட்டார். வால்மீகியும் தனது குடும்பத்தாரிடம் கேட்டபொழுது ஒருவரும் பாவத்தில் பங்கெடுக்க சம்மதம் தெரிவிக்கவில்லை. இந்த கதையின் அர்த்தம் என்னவென்றால், நீங்கள் இந்த உலகத்திற்காக நேரத்தை செலவு செய்கிறீர்களே, கடைசி நேரம் வரும்பொழுது உங்களது நேரத்தை திரும்ப கொடுக்க அவர்கள் வருவார்களா?
ஆனால் அவர்கள் உங்களுக்கு தமது நேரத்தை கொடுக்க முடியாது. உங்களது வீட்டை சேற்றின் மேல் கட்டாதீர்கள். வீட்டின் அஸ்திவாரம் உறுதியாக இருக்க வேண்டும். மக்கள் வீட்டை கட்டுவார்கள், ஆனால் அஸ்திவாரம் உறுதியாக இல்லை என்றால் வீடு நிலையாக நிற்காது. நல்ல நேரம் நடைபெறும் பொழுது சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். நேரம் கெடுதலாக அமையும் பொழுது நாம் துன்பப்பட வேண்டிய அவசியம் இருக்காது.
உடலின் உள்ளே ஆண்டவன் வீடு, பிரமையில் சிக்கி ஏன் அலைகின்றாய்? உடலின் உள்ளே ஆண்டவன் வீடு, பிரமையில் சிக்கி ஏன் அலைகின்றாய்? ஒரு நாள் வருவாய், ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
ஒரு நாள் வருவாய், ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
காணவே ஆண்டவன் கண்களை கொடுத்தான், கண்களை மனிதன் மூடிக்கொண்டான்.
கண்களை மனிதன் மூடிக்கொண்டான், கண்களை மனிதன் மூடிக்கொண்டான்.
காணவே ஆண்டவன் கண்களை கொடுத்தான், கண்களை மனிதன் மூடிக்கொண்டான். கேட்கவே காதுகள் கொடுத்தான் கடவுள், கேட்கவே காதுகள் கொடுத்தான் கடவுள், அதையும் மனிதன் மூடிக்கொண்டான். ஒரு நாள் வருவாய், ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
ஒரு நாள் வருவாய், ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
மனமோ மோக மயக்கத்தில் ஆழ்த்த மாயையை அழித்தார் சத்குருவே.
மாயையை அழித்தார் சத்குருவே, மாயையை அழித்தார் சத்குருவே.
மனமோ மோக மயக்கத்தில் ஆழ்த்த மாயையை அழித்தார் சத்குருவே. பரமன் படைத்தான் மனிதனை ஒன்றாய், பரமன் படைத்தான் மனிதனை ஒன்றாய், பிரிவினை நாம் தாம் செய்து விட்டோம். ஒரு நாள் வருவாய் ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
ஒரு நாள் வருவாய் ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
சத்குரு கொடுத்தார் அற்புத சாவி, திறந்தது பூட்டு தன்னாலே.
திறந்தது பூட்டு தன்னாலே, திறந்தது பூட்டு தன்னாலே.
சத்குரு கொடுத்தார் அற்புத சாவி, திறந்தது பூட்டு தன்னாலே. ஒரு சொல் கேளுங்கள் மனிதர்களே, ஒரு சொல் கேளுங்கள் மனிதர்களே, உங்கள் குழப்பத்தை நொடியினில் தீர்ப்பாரே. ஒரு நாள் வருவாய்.
மீண்டும் மேலும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
உடலின் உள்ளே ஆண்டவன் வீடு, பிரமையில் சிக்கி ஏன் அலைகின்றாய்? உடலின் உள்ளே ஆண்டவன் வீடு, பிரமையில் சிக்கி ஏன் அலைகின்றாய்? ஒரு நாள் வருவாய் ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
ஒரு நாள் வருவாய் ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.